Poongaatru நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த பார்க்கும்போது நான் சிரிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நகைச்சுவை மிகுந்த வாழ்க்கையே ஒரு நல் வெற்றி வாழ்க்கையின் சக்தி அப்படின்னு சொல்ல போறோம். ஆமாம், நகைச்சுவை மிகுந்த வாழ்க்கை தான் ஒரு நல் வெற்றி வாழ்க்கையின், ஒரு குடும்பத்தின் சக்தி. அதனால் நம் வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் நகைச்சுவையை சேர்த்து மகிழ்வது என்பதை இப்போது பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், we are all living in stressful world. ஒரே பிஸியாக தான் இருக்கும், டென்ஷன் இருக்கு, பல காரணங்களால வருது. அதால தான் நமக்கு குயிக் ரிலீஃப் அப்படின்னும் போது நம்ம பண்றது எல்லாமே ஜோக், நகைச்சுவை மிகுந்த படங்களை பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது, நகைச்சுவை கலந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறது, நகைச்சுவை கிளிப்ஸ் அங்க போய் பார்க்கறது, இப்படி ஒரு நகைச்சுவை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம குயிக்கா கன்வே ஆகிறோம். அதால தான் பல மெமேக்கள் எல்லாமே நகைச்சுவையே கலந்து வருது. இந்த நகைச்சுவை வந்ததுன்னா அதுல அனைவருமே ஒரு எந்த விதமான மனநிலைகளும் வராம, அதாவது நல்லது கெட்டதுன்றதெல்லாம் வராம அப்படியே கலந்துக்கிறோம். அப்ப இந்த நகைச்சுவையை நம்ம வெளியில போய் காசு கொடுத்து பார்க்கிறோம், கஷ்டப்பட்டு கேட்கிறோம், யாரையோ நகைச்சுவையில ஹீரோன்று பேச ஆசைப்படுறோம். ஆனா நம்ம புரிந்து கொள்ளாதது என்னன்னா, நமது வீட்டிலேயே ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே அவர்களே நகைச்சுவை பண்ணி கொண்டிருக்கலாம், பெற்றோர் குழந்தைகள் அவர்களுக்குள்ள கூட நகைச்சுவைகள் மிகுந்த வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, வாழ்க்கையில நம்ம குடும்பத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரையும் தெரிந்தோ தெரியாமலோ பல காரணங்களால் ஒரு எடை போடுதல், அதாவது ஒரு குழந்தை சின்ன வயசுல அறியாமையில் இருக்கும்போது பெற்றோரை எடை போடுறது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க நிலையில எடை போட்டு விட்டுறோம். அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, எப்படி ஒரு சினிமாவில் நடிக்கிற ஒரு நகைச்சுவைக்காரருடைய பேரை சொன்ன உடனே சிரிப்பு வருது. ஆனா அதே நகைச்சுவையை அதை விட நல்லாவே அப்பாவோ அம்மாவோ பையனோ பொண்ணோ செய்யும் பொழுது நமக்கு அந்த மாதிரி ஒரு நகைச்சுவை உணர்வு மகிழ்ச்சி வருது இல்லை. ஆனா நம்ம இந்த மாதிரி வெளியில போய் பார்க்கறது நகைச்சுவை இல்லை. குடும்பத்துக்குள் ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு ஸ்தல ஒவ்வொரு ஸ்திதியிலையும் அந்த நகைச்சுவையை அனுபவிக்க தெரியணும். அப்போதான் நகைச்சுவை மிகுந்த வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கை அமையும். ஸோ நகைச்சுவை நமக்குள்ளேயே இருக்கு. அனைவருமே நகைச்சுவையில சிறந்தவர்கள் தான், ஆனால் ஆதரிக்க தெரிய வேண்டும். அதால குடும்பத்துக்குள்ள இந்த நகைச்சுவை எப்படி ஒரு எக்ஸாம்பிளை பார்க்கலாம். இந்த நகைச்சுவை ஏன் இவ்வளவு முக்கியமானது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்குள்ள போகலாம். ஒரு அம்மா என்ன பண்றாங்க, தம் பையனை கூப்பிட்டு கிச்சன்ல வேலை பண்ணிட்டு இருக்கிற அம்மா தம் பையனை கூப்பிட்டு, டே பொங்கல் பண்ண போறேன் வெயிட் பண்றா அப்படின்றாங்க. உடனே அந்த பையனுக்கு அம்மா கிட்ட இருந்து ஏதோ வேலை நடக்கணும், அதுக்காக சோப் போடுறதுக்காக என்ன பண்றான், அம்மா எனக்கு ஏதாவது வேலை கொடுமா நானும் பண்றேன் அப்படின்றான். உடனே அம்மா, அங்க பாரு ஒரு அழகு அரிசி அந்த மரத்துல வச்சிருக்கேன் பாரு பொங்கலுக்கு, அதுல ஏதாவது கல் இருந்தா எடுத்து போடு, பெரிய கல் இருந்தா தூக்கி போடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பையன் என்ன பண்றான், அந்த அரிசி முறத்தை எடுத்து ஏதோ மூணு நாலு கல் இருக்கு எடுத்து போடும்போது கடைசியான கல்லை கீழே போடும்போது, அம்மா பெரிய கல் காலில் விழுந்து அடிபட்டுருத்துமா அப்படின்றான். அது எவ்வளவு பெரிய ஜோக்கு. இது சினிமாவில பார்த்தா எப்படி சிரிப்பீங்க? பாவம் அந்த அம்மா டென்ஷன்ல சாப்பாடு பண்ணிட்டு இருக்கிறதால இன்னொரு தடவை இப்படி பண்ண அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த பையனுக்கு வந்து அந்த நகைச்சுவை அனுபவிக்க முடியாம போயிடுது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நகைச்சுவை அனுபவிக்க முடியாமையே போயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்க, அந்த கணவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை கிளம்பிட்டார். அவர் டூ வீலர்ல போறவர், நாலாவது மாடியில் இருக்காங்க. அவர் கீழே போன உடனே ஞாபகம் வருது, டூ வீலர் கீயை டேபிள்லயே வச்சுட்டேன். உடனே ஒய்ஃப்ட்ட சொல்றார், அந்த கீயை பையில போட்டு அனுப்பு, ஏன்னா அப்படியே போட்டா எங்கேயோ விழுந்துற போது, பையில போட்டால் சேஃபாக வரும்னு சொல்றார். அந்த பையில போட்டு போடுறதுக்கு போகும்போது திருப்பி கால் பண்ணி கல்லை போடு அப்படின்றார். ஏன் கல்லை போடுன்னா அந்த கீயானது அந்த பையில போடும்போது பறந்து எங்கேயாவது போயிட போறதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை வச்சு போடுறதுக்காக கல்லை போடு அப்படின்றார். இந்த அம்மா என்ன பண்ணான்னா ஜாலியா ஜோக்கா நம்ம காசு கொடுத்து பார்க்குறோமே அந்த வேலையை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா சாவியை போடுறதுக்கு பதிலாக வெறும் கல்லை எடுத்து போடுறாங்க. போட்டு பார்த்த உடனே சிரிப்பாருன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவர் அங்கேருந்து கத்துறாரு. அப்போ பார்த்தீங்களா, நமக்குள்ள ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை கூட ஜாலியை கெடுத்துடுறோம். ஏன்? ஏன்னா நம்ம நினைக்கிறோம் நகைச்சுவைனா காசு கொடுத்து வெளியில பார்க்கறது, டிவியில பார்க்கறது, மொபைல யாரையோ பெரிய ஆளாக்க பார்க்கிறோம். நாமே நம் குடும்பத்தில் இருப்பவர்களை என்று நாம் மதிக்கிறோமோ அன்று நம் வாழ்க்கையில் நகைச்சுவை மிகுறும். அதை இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல பார்க்கலாம். அந்த காலத்து ராஜாக்களை பத்திலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மந்திரி பயங்கர அறிவு கொடுக்கிறவர், குரு ஞானத்தை கொடுக்கிறவர், சேனாதிபதி சக்தியா நிற்கிறவர். இப்படி அந்த ராஜாக்கு கீழே ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அதுல நம்ம ராமகிருஷ்ணன், அதாவது தெனாலிராமனை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னத்துக்கடா ஒரு ஜோக்குக்கு போய் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒரு ஆபீஸ்ல வீட்டுல எங்க போனாலும் பாருங்க, வேலை செய்யும் போது ஒரே டென்ஷனா இருப்போம், ஒரே குறிக்கோளோட இருப்போம். அப்போ எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் இருப்போம். அதுல ஒரு மிஸ்டேக் நடந்தா கூட வார்த்தைகள் வந்து மற்றவங்களை குத்தும். அந்த நிலைகள்ல வெளியில வரத்துக்கு தான் நம்ம நகைச்சுவை வெளியில தேடுறோம். அதாலதான் அந்த ராஜா என்ன பண்றார், டென்ஷனா இருக்கார் அப்படின்னா ரிலாக்ஸ் பண்றதுக்கு அந்த நகைச்சுவை வைக்கிறார். அந்த நகைச்சுவைன்றது நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம சினிமாலாம் பார்த்து பயனில்லாத ஒரு நகைச்சுவை தானே பார்க்கிறோம். அப்படி இல்லை. நகைச்சுவைனா சாதுரியமாக இருக்க வேண்டும், அறிவாற்றலோடு இருக்க வேண்டும், அதை பின்பும் பயனடையக்கூடிய நிலையில் வழிகாட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். இல்லாட்டா ராஜா வந்து ஒரு தெனாலிராமன்ற ஒருத்தருக்கு எதுக்கு அவ்வளோ காசு கொடுக்கணும்? அந்த மாதிரி தான் நாமும் ஒவ்வொருவரும் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருமே அந்த தெனாலிராமன் போன்று அவர்களுக்குள் இருக்கும் அந்த நகைச்சுவையை சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் வெளியிலே கொண்டு வரும் அந்த திறமையை மட்டும் கிடைத்துவிட்டால் அவர்களால் என் நிலையிலும் அவர்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை நினைத்தபடி வெற்றி காண முடியும். அதனால் நகைச்சுவை மிகுந்த வாழ்க்கை தான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அஸ்திவாரம், சக்தி என்பது நிஜமாகிறது. அந்த அப்பார்ட்மெண்ட் இல்லாட்ட காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒரு ஒரு நூறு பேர் இருக்கிற அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒரு வயசான பா தாத்தா பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் வேலையே டெய்லி ஒவ்வொரு வரியா வாக்கிங் பண்ணும்போது பார்த்து நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருங்க, நல்லா இருக்கு, இதான் அவங்க வேலையே. அதுக்குள்ள நடுவில் நடுவில் ஏதோ ஒரு கடி ஜோக்கு மாதிரி சின்ன சின்ன ஜோக்கெல்லாம் வேற பண்ணுவாங்க. அதால அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அவங்க தனிந்து தான், அவங்க பசங்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது, அவங்க தனித்து அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஒரு திருடன் ஒரு நாள் அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி போலீஸ்க்கு அந்த அந்த வயதானவர்கள் வீட்டுல இருந்து கால் வருது. ஐயோ கொலை பண்றான், காப்பாத்துங்க, பிளீஸ் வாங்க, சீக்கிரம் வாங்க, போலீஸ் போலீஸ் போலீஸ்னு கத்துறாங்க. உடனே அந்த கேள்விப்பட்டு வயசான இவங்க இந்த அந்த வீட்டுடைய யார் இருக்கான்னு பார்த்த உடனே அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அந்த ஏரியாவில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட். உடனே இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்பெக்டர் எல்லாம் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த வீட்டுக்குள்ளே நடந்த சத்தத்தெல்லாம் பார்த்து அந்த வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாட்காரங்கெல்லாம் வெளியில் வரும்போது கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. என்ன என்ன ஐயோ அவங்க நல்லவங்க, வயசானவங்க, பாவம் காப்பாற்றுங்க, ஒரே சத்தம் வருது அப்படி இப்படின்னு எல்லாரும் உடனே கதவை தட்டுறாங்க. திறக்கல, உடைச்சி உள்ளே போயிடுறாங்க. போனால் அந்த பெட்டில் அந்த வயசானவங்க ரெண்டு பேரும் அப்படியே சோர்வா ஆன்னு ஒரு நிலையில படுத்துட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு சில பேர் தண்ணி கொடுக்குறாங்க, சில பேர் டீ கோட்டுன்னு வந்து போறாங்க. போலீஸ் கேட்குறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க, எங்க அந்த திருடன், எங்க அந்த திருடன்? தண்ணியை குடிச்சு எல்லாம் பண்ணிட்டு பொறுமையா எங்க எங்கன்னு உடனே அவங்க சொல்றாங்க, இந்த பெட்டு கீழே இருக்கான் அப்படின்னு. உடனே போலீஸ் அவனை காலை பிடிச்சி இழுத்து அடிக்க போகும்போது, ஐயோ போலீஸே நான் தாங்க ஃபோன் பண்ணேன், காப்பாத்து காப்பாத்துன்னு என்னையே வந்து அடிக்கிறீங்களே அப்படின்றான். கடைசியில பார்த்தா அந்த வயசானவங்க தான் அந்த திருடனை போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த திருடன் தான் அந்த அவங்க போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கான். ஸோ வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திருடன் வரும்போது பயம் வராது. திருடனே அவங்கள பார்த்து பயப்படுற அளவுக்கு இந்த நகைச்சுவை என்ற உணர்வு எப்படி அங்க வந்தவங்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பாக அமைஞ்சதோ, ஐயோ உங்களை தான் அடிக்க பார்த்தா திருடனா, நாற்பது இருபத்தஞ்சு வயசு பையன் தான் அந்த பையன் திருடன், அவனுக்கு அவனை அடிச்சதுக்கு அவன் கால் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது அனைவருமே சிரிச்சாங்க. சிரிச்ச உடனே அந்த திருடனும் அந்த சந்தோட சாக்கா போலீஸ் கிட்ட எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டேன், என்னை விட்டுருங்க, இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னா. ஸோ இந்த நகைச்சுவைன்றது ஒரு கொலை பண்ண போறான்ற ஒரு சுச்சுவேஷனை, கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை, பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனை, ஒரு சாதாரண நிலையில இருக்கிற ஒரு நல்ல ஸ்திதியில இருக்கிற ஒருத்தர் எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு பார்க்க முடிஞ்சது இல்லையா? அந்த மாதிரி நாமும் பாசிட்டிவாகவும் நம்பிக்கையோடும் சக்தியோடும் வாழறோன்ற நினைப்பு இருந்தா நம்ம வாழ்க்கையில நடப்பது அனைத்துமே நகைச்சுவையாக மாறும். இது இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் என்றுமே நகைச்சுவையாக அமைய வேண்டும் என்று பூங்காற்று நேயர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.